தனுசு ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ஜோதிட நிபுணனால் விரிவான பகுப்பாய்வு இந்த தொகுப்புல கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது மூலம், பூராடம் மற்றும் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த தனுசு ராசிக்கு உரிய நபர்களா இருப்பீங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதியா இருக்கக்கூடிய குரு பகவான். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிரகங்களோட பெயர்ச்சி உங்களோட வாழ்க்கையில பல்வேறு அம்சங்களா திகழக்கூடிய இந்த தொழில், இந்த வியாபாரம், உங்களுடைய நிதி, உங்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் கல்வி, உங்கள் குடும்பத்தின் மீது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாம இந்த தொகுப்புல விரிவா பார்க்க போறோம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலை பெயர்ச்சி எப்படி அமையும், இந்த பெயர்ச்சியால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. உங்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இந்த பதிவுல சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உற்று நோக்குங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கும், நடக்கக்கூடிய விஷயங்களையும் சொல்லியிருக்கோம். உங்கள் ராசி அதிபதி குரு பகவானை நீங்க வியாழக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா அவருடைய பலம் உங்களுக்கு முழுசா உண்டாகும். எல்லா விதத்திலையுமே தைரியமா நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியின் அருளால் எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும், உங்களுக்கு எல்லாம் சிறப்பான பலனை கொடுக்க உங்கள் ராசி அதிபதியிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் தீர்வு காணணும்னு நினைச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை நீங்கள் கணிச்சுக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே இவங்களோட ஜாதகத்தை எல்லாம் கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் நீங்கள் பயன்பெறுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். வாங்க நாம இப்போ கிரகநிலைகள் எப்படி இருக்கு, அதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக பெயர்ச்சிகள். சூரியன் உங்களுக்கு பாக்கிய அதிபதியா இருக்கக்கூடியவர். இவர் வந்துட்டு பதினேழாம் தேதி அன்னைக்கு கடக ராசியிலிருந்து தன்னோட சொந்த ராசியா இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. அதாவது இது வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு பிரவேசம் செய்யறாரு. இந்த வாய்ப்பு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்பு தாங்க, அதை தான் சொல்லுது. அதன் பிறகு புதன் உங்கள் ஏழாம் மற்றும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதி தான் இவரு. முப்பதாம் தேதி அன்னைக்கு இவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசம் செய்ய போறார். உங்கள் எட்டாம் வீட்டுல இருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு மாறி போறாரு. சுக்கிரன் உங்கள் லாப அதிபதி. இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. அதாவது ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு மாற போறாரு. செவ்வாய் உங்கள் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் வீட்டின் அதிபதியாக திகழக்கூடியவர். இந்த மாதம் முழுவதுமே கன்னி ராசியிலேயே இருக்க போறார். இந்த ஒரு விஷயம் தொழில் ஆற்றல் அதிகரிக்கும், அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து குரு பகவான் உங்கள் ராசி அதிபதியா இருக்காரு. இவர் சுகாதிபதினு கூட சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில ஏழாம் வீட்டிலேயே இருக்கிறாரு. இது உங்களை ஒரு காக்கக்கூடிய அமைப்பு, எல்லா விதத்திலையுமே உங்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய அமைப்பு. சனி மீன ராசியில நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. இது வந்து அர்த்தாஷ்டம சனிக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு காரணம். ராகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கும்ப ராசியில சஞ்சாரம் செய்கிறாரு. இது ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கேது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறாரு. இப்ப சொல்லக்கூடிய அனைத்து கிரக நிலைகளும் ஒரு சிலதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு தான் கிரக மாற்றம் அப்படிங்கிறது. ஆனா ஒரு சிலது தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருக்கு. அது என்ன மாதிரியான தாக்கம், எப்படி நடக்கும், அதுல இருந்து எப்படி விடுபடலாம் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இப்போ வந்துட்டு உங்களோட ஜென்ம ராசி அல்லது லக்கணம் தனுசா இருந்துச்சுன்னா இப்போ ஒரு சொல்லக்கூடிய பலனுமே பொருந்தும், கேளுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கும். முக்கியமா மாற்றங்கள் நிறைய உருவாகும். அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் மற்றும் மாதத்தின் முற்பகுதியில கிரகங்களின் சாதகமற்ற ஒரு சஞ்சாரம் தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுக்கும். மறுபுறம் பார்த்தா உங்கள் ராசி அதிபதி குரு சப்தமத்தில், செவ்வாய் பத்தாம் வீட்டுல வலுவா இருக்காங்க. மாதத்தின் பிற்பகுதியில பாக்கியாதிபதி சூரியனும் வருகை ஏற்படுது இல்லையா? இந்த ஒரு மூன்று கிரகங்களின் அமைப்பு உங்களை பாதுகாப்பா வச்சிருக்கும், எல்லா விதத்திலையுமே வெற்றியை வழங்கும். ஆனா அர்த்தாஷ்டம சனி தாக்கம் இருக்கிறதுனால நீங்க எல்லா விதத்திலையும் நன்மை பெறணும்னா கவனமா முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா நன்மைகளை எல்லா விதத்திலையும் நீங்க அடைய முடியும். எடுத்தமோ கவுத்தோன்னு மட்டும் எதையும் செய்யாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியா மாதத்தின் முற்பகுதி கொஞ்சம் சவாலாக தாங்க இருக்கும். பத்தாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது வேலையில சின்ன சின்ன தடை தாமதம் வரலாம். அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும், கவனமா இருங்க. அப்படி இருந்தாலும் பத்தாம் வீட்டில் செவ்வாய் கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலை மிகுந்த ஒரு ஆற்றலையும் விடாமுயற்சியோடு செயல்பட்டு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையுமே நீங்க தைரியமா செய்யுங்க, கவனமா செய்யுங்க. பதினேழாம் தேதி தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி சூரியன் பலம் பெற்று இருக்கிறார். இதனால் உங்களுக்கு வரும் அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகும். தொழிலில மரியாதை, பாராட்டு மற்றும் சாதகமான மாற்றம் உங்களுக்கு உண்டாகும்.
நிதி ரீதியா இது ஒரு கவனமா இருக்க வேண்டிய நேரம். அர்த்தாஷ்டம சனியால் வீடு வாகனத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு லாபாதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது திடீர் நஷ்டங்கள் அல்லது சின்ன சின்ன செலவுகள் ஏதாச்சும் வரலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நீங்க கவனமாக தான் செயல்படணும். முதலீடுகள் விஷயத்துல மட்டும் அவசரப்படாதீங்க. அப்படி இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி குருவின் பார்வை லாபஸ்தானத்துல தான் இருக்கு. லாபஸ்தானத்துல குரு பார்வை வரும் பொழுது வருமானத்திற்கு முற்றிலும் பற்றாக்குறை இருக்காது. வருமானம் இருக்கும், ஆனா அதுக்கேற்ற செலவும் வரும். பத்தல பத்தல அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது குரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால. அப்படி இருக்கிறாருங்கிறதுனால நம்ம கண்டபடி செலவு செய்யக்கூடாதுங்க. செலவு விஷயத்த கட்டுப்பாட்டாக வச்சுக்கணும். அதை மீறி நடந்தால் காப்பாற்றுவாங்க அப்படின்லாம் பண்ணக்கூடாது. கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை வச்சு சொல்கிறோம். செலவு வரும், நிதி நிலைமை பத்தாமல் போகும். ஆனால் பெருசாக பாதிப்பில் குரு பார்த்துக்குவாருன்னு சொல்கிறோம். அதுக்காக பெரிய அளவில் முதலீட்டில் எந்த ஒரு சிக்கலையும் நீங்கள் ஏற்படுத்திக்காமல் இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சாதகமான அமைப்பு உண்டாகும். ராசி அதிபதி குரு ஏழாம் வீட்டில் இருக்காரு. இதனால வாழ்க்கை துணையிடத்தில் முழு ஆதரவு, முழு ஆலோசனை உங்களுக்கு உண்டாகும். இந்த ஒரு விஷயம் இது வரைக்கும் இருந்த மன அழுத்தத்தை குறைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு குடும்பத்துல ஆரோக்கியமான ஒரு உறவை மேம்படுத்த போறீங்க. இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகும். அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்தால் உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதை வரலாம். அப்படி வந்துச்சுன்னா உடனே மருத்துவர்கிட்ட காட்டி அதற்கான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அப்படியே விட்டுறாதீங்க, கொஞ்சம் வீட்டு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்துடாதீங்க. மருத்துவர் அணுகுங்க, உடனே குணமாகும். ஒன்பதாம் வீட்டில் கேது மற்றும் சூரியனின் சஞ்சாரத்தால் உங்கள் தந்தையுடைய ஆரோக்கியத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மேலும் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். உங்கள் ராசி அதிபதியை தொடர்ந்து வழிபடுங்க. எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெறுவீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்கள் அமையும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு வலுவா இருக்கிறதுனால உங்களை பல பிரச்சனைகள் இருந்துமே காக்கக்கூடிய அமைப்புல தான் அவர் இருக்காரு. எட்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சாரம், பத்தாம் வீட்டில் செவ்வாயின் உஷ்ணம் காரணமா ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள், ஜீரண பிரச்சனைகள் மற்றும் அதிக உஷ்ணம் ஏற்படுவது போன்ற பிரச்சனை வரலாம். உணர்ச்சிகளையும் உணவு பழக்க வழக்கத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க. உடல் உபாதையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்குமே இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் கடினமா உழைப்பீங்க. ஆனா ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கூட்டாளிகளுடன் தேவையில்லாத பிரச்சனை, பணியிடத்தில் தடைகள் வரலாம். முதலீடுகளுக்கு இது உகந்த நேரம் கிடையாது. மாதத்தின் மூன்றாவது வாரத்துல அதிர்ஷ்டம் கூடி வந்து வியாபாரத்துல முன்னேற்றம் பெறும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா உங்களோட செயல்களை நிதானமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெறுவீங்க.
மாணவர்களுக்கு இது சாதகமான நேரம். ஏன்னா உங்களுடைய படிப்பு திறன் அதிகரிக்கும். அர்த்தமாஸ்ட சனியின் தாக்கத்தால் கவன சிதறல் ஏற்படலாம் அல்லது வீட்டு பிரச்சனைகள் படிப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் நீங்கள் நிதானமாக யோசித்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு சொல்லுங்கள். மேலும் படிப்பு விஷயத்தில் அதிகமாக ஆர்வம் செலுத்துங்க. இறை வழிபாட்டின் மூலம் மன நிம்மதியை பெறலாம். இந்த யோகா தியானம் செஞ்சால் இன்னுமே முழு பயனை நீங்கள் பெறலாம். போட்டித் தேர்வுகள்லையுமே இந்த ஒரு விஷயம் வெற்றி பெற உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கூடுதல் உழைப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் சனிக்கிழமையில உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு செஞ்சால் நீங்கள் எல்லா விதத்துலையுமே நன்மையை பெறலாம். அதே போல் சனிக்கிழமையில அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை சாற்றி உங்களோட கோரிக்கையை அனுமனிடம் சொல்லிட்டு வாங்க. அந்த பிரச்சனை கூடிய விரைவில் தீரும். அனுமனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.